சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திடீரென்று அதிமுகவிற்கு ஓபிஎஸ் தேவை, நிச்சயமாக இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் மாஜி அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும் என்று திடீரென்று அந்தர்பல்டி அடித்திருக்கிறார் KP Munusamy. எதற்காக, என்ன காரணம்? வருகின்ற 13 மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. அதில் எப்படியாவது 200 தொகுதிகளுக்கு மேலாக அதிமுக வெற்றியடைய வேண்டும். ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி வைத்துதான் மக்களவை தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற சட்டசபை தேர்தல் தோல்வியடைந்ததில் சிறுபான்மையினர்களது ஓட்டுக்கள் இல்லாத காரணத்தினால்தான் மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்று களத்தில் இறங்கி மக்களவை தேர்தலையும் சந்தித்தது. ஆனால் அவர்கள் நினைத்தபடி சிறுபான்மையினர்களது ஓட்டுக்கள் அப்போதும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இனி பாஜகவின் ஆதரவுகள் தேவை, நிச்சயமாக அதிமுக அரியணையில் ஏறிவிடும் என்ற நம்பிக்கையுடன் கூட்டணியும் வைத்தார்கள். தற்பொழுது மதுரை மட்டுமல்ல, தென் மாவட்டங்கள் முழுவதும் சில முக்கியமான ஆதரவாளர்கள் அனைவரும் ஓபிஎஸ்ஸிற்கு இருப்பதால் அதிமுகவிற்கு ஓபிஎஸ் அவர்கள் தேவை. ஏனென்றால் தற்பொழுது பாஜகவும் ஓபிஎஸ்ஸை கைவிடக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. எடப்பாடி அவ்வாறு கூறியிருக்கிறார். அதிமுகவில் பாஜக மட்டும்தான் கூட்டணி இருக்கிறது, பிற கட்சிகள் கூட்டணி கிடையாது என்பதை இன்று காலையில் பேசிவிட்டார். ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்கள் பெருமளவில் அதிமுகவிற்கு ஓட்டுக்களை செலுத்த மாட்டோம், எங்களது புதிய கட்சி பதிவு செய்யப்பட்டு விட்டது என்றும் தெரிவித்திருந்தார்கள் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள். தற்பொழுது அதிமுகவிற்கு எதிராக புதிய கட்சிகளை பதிவு செய்து விட்டதன் காரணமாக வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவின் வேட்பாளருக்கு எதிராகவே ஓபிஎஸ் அவர்களது வேட்பாளர்கள் களத்தில் இறக்கப்பட்டால் நிச்சயம் இது ஓட்டுக்கள் உடையும். இதனால் திமுகவிற்குத்தான் சாதகமாக மாறும். ஓபிஎஸ்ஸை மன்னித்து விடுவோம். பாஜகவை நாம் எவ்வளவோ விமர்சனம் செய்தோம், கடைசியில் பாஜகவை மன்னிக்கவில்லையா? அதேபோல் ஓபிஎஸ்ஸையும் மன்னித்து விடுவோம் என்று KP Munusamy அவர்கள் கூறியுள்ளார். தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, பெருமளவில் ஓபிஎஸ்ஸிற்கான ஆதரவாளர்கள் அதிமுகவில் இருக்கிறார்கள். இன்றளவும் கூட ஓபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாநாடு போட்டால் அதில் பல ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் நிச்சயமாக கூடுவார்கள் என்ற தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவது சாத்தியமே கிடையாது என்று எடப்பாடி கூறியிருக்கக்கூடிய நிலையில் திடீரென்று KP Munusamy அவர்கள் அந்தர்வல்டி அடித்திருப்பது தேர்தல் சுயநலம்தான் என்றாலும் அவர் கூறுவது சரியா தவறா? அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைவதற்கான ஏற்பாடுகளை KP Munusamy அவர்கள் செய்து வருவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.